அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். போன காணொலி வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம குளிர்காலமும் அதுமா வடக்கு போய் மாட்டிக்கிட்டு நார்வேக்கு போய் எங்கே பார்த்தாலும் வெள்ளை வெள்ளையர்னு பனியாக இருந்து லொந்து நொம்பலமாய் வந்தோம். இந்த முறை இளவேனில் தொடங்கிருச்சு. சரி அப்படியே தெற்க எங்கேயாச்சும் போனோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சப்போ தான் நமக்கு Paris ஞாபகம் வந்தது. நேராக அப்படியே Paris கிளம்பிட்டோம். Denmark லேருந்து ஒரு 1250 கிலோமீட்டர் Paris உக்கு. அப்படியே வண்டியிலே போகலான்னு முடிவு பண்ணிட்டோம். வாங்க Paris ஐ போய் சுற்றி பார்ப்போம். 10 நாளைக்கு தேவையான துணியெல்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு 4-5 மேல் சட்டை, ஒரு கால் சட்டை, உள்ளாடைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10. அதை ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா திரும்ப திரும்ப போட முடியாது. துண்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு சிவப்பு துண்டு தாங்க எப்போவுமே துண்டு. ஏன்னா எளிதாக காஞ்சிரும், முறுக்கி தோலில் கூட போட்டுக்கிட்டு போயிடலாம் போகிற போக்கில். அப்படியே பாரிக்கும் சிந்துவுக்கும் பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் ஏற்கனவே எடுத்து இந்த பையில் வச்சாச்சு. எங்கள் 3 பேருக்குமே இந்த ஒரே பை தாங்க துணிக்கு, அவ்வளோதான். இதுக்குள்ளேயே 10 நாளைக்கு தேவையான எல்லா துணியும் எடுத்து வச்சாச்சு. வண்டியை கிளப்பியாச்சு. நேராக Paris உக்கு இங்கேருந்து ஒரே சாலை தான். என்ன 1250 கிலோமீட்டரையும் இன்றைக்கே ஓட்டிகிட்டு போனோம்னா பாரி ரொம்ப அசதியாயிருவான். அதனால் வழியில் Germany யில் டசுல்டோஃப் அப்படிங்கிற ஒரு ஊரில் இன்றைக்கி இரவு தங்கிட்டு நாளை காலைல ஒரு 4-5 மணி நேரம் ஓட்டு போயிடலாம். டசுல்டோஃப் இங்கேருந்து ஒரு 900 கிலோமீட்டர் இருக்கும். ஒரு 10 மணி நேரம் ஆகும். வாங்க போவோம். ஒரு வழியாக விடுதிக்கு வந்து சேர்ந்தாச்சு. இந்த அறை பார்த்தீங்கன்னா 4500 ரூபாய் ஆச்சு. ஆனால் 4 பேர் தங்குற மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு தனி கட்டில், அப்புறம் ஒரு குடும்பமாக தங்குற கட்டில், அப்புறம் இன்னொரு தனி கட்டில். 4 பேருக்கு Germany யில் ஒரு இரவு தங்குறதுக்கு 4500 ரூபாங்கிறது ஒரு நல்ல விலை தான். என்ன தான் இளவேனில் வந்தாலும் இன்னும் அந்த சூடு வந்து வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஏப்ரல் மாதம் முடிகிற வரைக்கும் அந்த சூடு தேவைப்படும் நமக்கு. குளியலறை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பரவாயில்லைங்க, நல்லா பெருசாகவே வச்சுருக்காங்க. முகம் கழுவுறதுக்கு எல்லாமே சுத்தமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா அந்த சப்பாத்தியும் நேற்று வச்சுருந்த அந்த தக்காளி தொக்கு மீதம் இருந்துச்சுல்ல, அதை போட்டு எடுத்துகிட்டு வந்தோம். இந்த சப்பாத்தி ஒரு 100 ரூபா இருக்கும். இந்த தக்காளி ஒரே ஒரு தக்காளி தான், அது ஒரு 10 ரூபா தான் இருக்கும்.
ஒரே பத்த தேங்காயில ஒரு ஊருக்கே சட்னி அரைச்சிருக்காங்க. விளங்கும். எது உங்க பரம்பரை அப்படி சொல்றா.
அப்புறம் இந்த குடிக்கிறதுக்கு வந்து இது வந்து ஒரு 35 ரூபா. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 145 150 ரூபா தான். இதை வச்சு ஒரு மதியத்துக்கு சாப்பாடு, இரவுக்கு சாப்பாடு செஞ்சிட்டோம். இந்த பெருநகரங்களில் தங்குறதுல ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, நீங்கள் தங்குற இடத்துக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து வண்டி நிறுத்துறதுக்கு இடம் கிடைக்காது. இல்லைன்னா இந்த மாதிரி ஏதோ அப்படி சாலை ஓரமாக நிறுத்திக்கலாம். ஆனால் இது பாதுகாப்பானது கிடையாது. எல்லாரும் வந்து சரியாக ஓட்டிகிட்டு போவாங்கன்னு சொல்ல முடியாது. வந்து வந்து சிலர் தட்டவும் செஞ்சுருவாங்க. அதை நம்ம யார் தட்டினாங்க என்னென்னு பார்த்துக்கிட்டுலாம் இருக்க முடியாது. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, வண்டி நிறுத்துறதுக்கு ஒரு இடம் இருந்துச்சு. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி அங்கே போய் நான் நிறுத்திட்டு வந்துட்டேன். அந்த வண்டி எடுக்க தான் இப்போ போய்கிட்டு இருக்கேன். ஒரு இரவுக்கு அங்கே வண்டியை நிறுத்துறதுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு 400 ரூபா ஆச்சு. ஆனால் ரொம்ப விலை அதிகம்தான். இருந்தாலும் வேறு வழி இல்லை. டசல்டோப்பில் நாங்கள் பெருசாக எதையும் சுற்றி பார்க்கல. நேராக அப்படியே Paris கிளம்பிட்டோம். இது என்னடா சாலையில் இது ஏதோ தண்டவாளம் மாதிரி பதிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா இது வந்து அமிழ்தண்டு ஊர்தி போகிறதுக்கான வழித்தடம். மகிழுந்தும் இதில் தான் போகும். அது என்னடா அமிழ்தண்டு ஊர்தி அப்படின்னு கேட்குறீங்களா? ஆங்கிலத்தில் வந்து ட்ராம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எளிதாக புரியும்னு நினைக்கிறேன். இந்த மதராசப்பட்டினம் படத்தெல்லாம் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த வண்டி தான் இது. வந்து இந்த ஊரில் 1876லேருந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்கங்க. அதாவது இந்த குதிரை பூட்டின வண்டியில் வந்து இந்த ட்ராம் இழுத்துக்கிட்டு போகிற காலத்துலேருந்து இங்கே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இதில் சிறப்பு விஷயம் என்னென்னா இன்னைய வரைக்கும் இது வந்து இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து ஆனால் இதை மின்சாரத்துக்கு மாற்றிட்டாங்க. ஒரு வழியாக பெருவழி சாலைக்கு வந்தாச்சு. வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா மரண வேகத்தில் போய்கிட்டு இருக்காங்க எல்லோரும். ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா சில சாலைகளில் உங்களுக்கு வந்து தடையே கிடையாது, எவ்வளோ வேகம் வேணாலும் போய்க்கலாம். ஆனால் இந்த சாலை வந்து பார்த்திங்கன்னா மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகம் தான் போகலாம், அதுக்கு மேலே போக முடியாது. இந்த சாலை வழியாக போனோம்னா பெல்ஜியம் வழியாக ஒரு 500 கிலோமீட்டரில் Paris வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் ஆகணும்னு வைங்களேன். என்ன போகிற வழியில் லேசாக பசிக்கிற மாதிரி இருக்குது. பெருவழி சாலையில் இருக்கிற ஒரு சின்ன சிக்கல் என்னென்னா உணவெல்லாம் எப்போ செஞ்ச உணவுன்னு சொல்ல முடியாது. அது போக விலையும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன ஊருக்குள்ளே அப்படியே வண்டியை விட்டு அங்கே ஏதாச்சும் இருக்கிற ஒரு சின்ன கடை இல்லாட்டினா ஒரு மளிகை கடையில் போய் கூட நம்ம பழங்களோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு உணவு, ரொட்டி துண்டு அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அது போக நம்ம இந்த ஊரையும் அப்படியே சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும்ல. ஏன்னா சின்ன ஊருன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும், வீடுகள் அது இதெல்லாம் கொஞ்சம் அழகாக இருக்கும், மக்கள் வாழ்க்கையும் கொஞ்சம் லேசாக பொறுமையாக இருக்கும் நகரத்தை விட. அதுக்காகவே வந்து சின்ன ஊருக்கு நம்ம வரலாம். மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் இலைகள்லாம் வரல. இளவேனில் முடிஞ்சு கொஞ்சம் வெயில் காலம் வரும்போது தான் நல்ல இலையெல்லாம் வந்து பூக்கள்லாம் வந்து சிறப்பாக அழகாக இருக்கும். இப்போ வெறும் குச்சி குச்சா எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்குது. நம்ம காலை உணவுக்கு பார்த்திங்கன்னா செம்புற்று பழம் இருக்குது. அது என்னடா செம்புற்று அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆங்கிலத்தில் ஸ்ட்ராபெரி. அப்புறம் பச்சை அரத்தி பழம் இருக்குது, சிகப்பு அரத்தி பழம் இருக்குது. எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சிட்டு போனோம்னா சரியாக இருக்கும். இந்த சிகப்பு அரத்தி பழம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 180 ரூபா அந்த அளவுக்கு தான் இருக்குது. இதுவே பச்சை பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 130 அந்த மாதிரி இருக்குது. பரவாயில்ல, எல்லா விலையுமே வந்து Denmark ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த அரத்தி பழம் எல்லாமே வந்து பழங்கள் கொஞ்சம் விலை மலிவாக தான் இருக்குது. இந்த செம்புற்று பார்த்திங்கன்னா அரை கிலோ வந்து 130 அந்தளவுக்கு இருக்குது. அது போக நம்ம பாரிக்கு பிடிச்ச அவுரி நெல்லி பழம் இருக்குது. செம்புற்றும் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி ஒரு வேட்டை இருக்குது பாரிக்கு. நம்ம காலையில் இந்த பழங்கள் சாப்பிட்றதுல ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, பெரும்பான்மையான உணவகங்களில் இரவு செஞ்சதை தான் காலையில் சூடு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அதை வாங்கி திங்கிறதுக்கு இந்த மாதிரி பழங்களை வாங்கி சாப்பிட்டோம்னா வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது, உங்கள் காசுக்கும் ரொம்ப நல்லது. ரொம்ப அதிக செலவு பண்ண தேவையில்ல. பழங்கள் பார்த்திங்கன்னாவே தெரியும், உணவை ஒப்பிட்டு பார்க்கும்போது பழங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே மலிவு, நல்லதும் கூட. ஆஹா, இந்த இளவேனில பார்க்குறதுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது தெரியுமா? உண்மையாகவே ஒரு 3 மாதம் குளிர்காலத்தில் எங்கேயாச்சும் போய் இருட்டில் இருந்துட்டு வந்தால் தான் அந்த வெயிலோட சுகம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். உண்மையாகவே பாவம் இந்த வடக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருக்கவங்கெல்லாம். ஆனால்
உனக்கு ஒன்றுமே கொடுக்கலையேடா. வேணான்னா சாப்பிடாத.
காலை உணவு அப்படியே போகிற போக்கில் முடிச்சுக்க வேண்டியதுதான். செம்புற்று ஒரு கிலோ இருக்குது. அரத்திப்பழம் ஒன்று ஒரு 400 கிராம் வருமா? ஆமாம், அது ஒரு 4-5 பழம் இருக்குது, 2 கிலோ வரும்.
வண்டி ஊர்ந்து தான் போகுது, இல்லைன்னா வண்டி ஓட்டும் போது சாப்பிட மாட்டோம்.
என்ன ட்ரக் போகுது.
தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
இதே வேகத்தில் போனோம்னா எப்படியும் இன்னும் ஒரு 4 மணி நேரத்தில் Paris போய் சேர்ந்துடலாம். மணி 9 ஆகுது, 1 மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துடலாம். இன்னும் 1 மணி நேரத்தில் பெல்ஜியம் வந்துடும். பெல்ஜியம் எல்லையில் பாதுகாப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரில. ஒரு வேளை சோதனை சாவடியெல்லாம் அமைச்சு எதுவும் சோதித்து பார்ப்பாங்களா என்னென்னு. இப்போ தான் முத முறையாக நான் பெல்ஜியம் வரேன், அதனால் எனக்குமே தெரில. வாங்க பெல்ஜியம் எல்லை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்ன வண்டியெல்லாம் வரிசை கட்டி நிற்கிது, முன்னாடி வழி இருக்கா இல்லையா? ஆனால் இந்த வரிசை மட்டும் நகர்ந்து போய்கிட்டே இருக்குது. சரி போவோம், என்ன பண்ணிடுவாங்க. மிஞ்சி போனால் முன்னாடி போய் இந்த வரிசையும் அந்த வரிசையோடு சேர்த்து விடுவாங்களா இருக்கும். எல்லாம் சுமையுந்தாவே இருக்குது. இப்படியே எண்ணிக்கிட்டே போக வேண்டியதுதான் எத்தனை வண்டி இருக்குன்னு சாலையில். யாருக்கெல்லாம் சாலை ஓரமாக உட்காந்து எத்தனை வண்டி போகுதுன்னு சின்ன வயசில் எண்ணிருக்கீங்க? கருத்தில் வந்து சொல்லுங்கள். ஒரு வழியாக பெல்ஜியம் எல்லையை நெருங்கிட்டோம். இதோ இங்கே பலகை வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு 2.5 கிலோமீட்டரில் பெல்ஜியம் எல்லைக்குள்ளேயே போயிடுவோம். அவ்வளோதாங்க. இந்த பாலம் தான் வந்து பெல்ஜியமோட எல்லையாம். ஒரு சுங்கச்சாவடி, ஒரு சோதனை சாவடி ஒன்றுமே கிடையாது. சும்மா சாலை குறியீடு மட்டும் இருந்துச்சு, எவ்வளோ வேகத்தில் போகலாம் போகக்கூடாதுன்னு. ஏன்னா ஜெர்மனிக்கும் பெல்ஜியமுக்கும் கொஞ்சம் வேறுபாடு இருக்கும். மற்றபடி வேறு எந்த சோதனையுமே இல்லை. அது பாட்டுக்கு திறந்த வெளிக்கு இருக்குது, பரவாயில்ல. இந்த ஐரோப்பாவில் இருக்க இந்த பெருவழி சாலைகளில் இன்னொரு நல்ல விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அங்கங்கே விளையாடுறதுக்கு வச்சுருப்பாங்க. இது எதுக்குன்னா, நம்ம ஊரில் குழந்தைங்கள சும்மா மடியில் உட்கார வச்சுட்டு போவோம்ல வண்டியில், அந்த மாதிரிலாம் இங்கே போக முடியாது. அவங்க குழந்தைங்களுக்குன்னு தனி இருக்கை இருக்கும். அந்த இருக்கையில் உட்கார வச்சு இடைப்பட்டையை வச்சு கட்டி இறுக்கி கூட்டிகிட்டு போகிறதுனால கொஞ்சம் நேரத்தில் காண்டாகி கடுப்பாகி கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அப்பப்போ இந்த மாதிரி வழியில் இந்த மாதிரி இடங்கள் இருக்கும். அங்கங்கே நிறுத்தி குழந்தைங்களை இறக்கி விட்டோம்னா கொஞ்சம் நேரம் விளையாண்டு குஷியாயிருவாங்க. திரும்ப வண்டியில் தூக்கி போட்டு கட்டி கூட்டிகிட்டு போகலாம். இங்கே பெல்ஜியமில் இன்னொரு விஷயத்தையும் கவனித்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஊர்களுக்கு பெயர் பலகை மேலே வச்சுருக்காங்க, சாலைகளுக்கு மேலே. அதே மாதிரி கீழே சாலையிலையுமே எழுதியிருக்காங்க, இந்த சாலையில் போனால் என்ன ஊர் வருது, பக்கத்தில் இருக்க சாலையில் போனால் என்ன ஊருக்கு பிரிஞ்சு போகுது, அந்த மாதிரி பேரை வந்து கீழே எழுதியிருக்காங்க. அது ஒரு நல்ல விஷயமா இருந்தது. ஏன்னா மேலே பலகையை கவனிக்கலைன்னா கூட இந்த சாலையை கவனித்து சரியான ஊருக்கு திரும்பி போயிடலாம்ல. அதுக்கு அது ஒரு நல்ல ஒரு விஷயம். அப்படியே பேசிக்கிட்டே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஃப்ரான்ஸ் வந்துடுவோம்னு நினைக்கிறேன். ஃப்ரான்ஸோட எல்லை இன்னும் 2 கிலோமீட்டரில் இருக்குன்னு பலகை வச்சுருக்காங்க. பார்ப்போம், ஃப்ரான்ஸோட எல்லையிலையாச்சும் ஏதாச்சும் பாதுகாப்பு சாவடி இருக்கா, சுங்கச்சாவடி இருக்கா, காசு எதுவும் வசூல் பண்ணுறாங்களா, இல்லை அதுவும் பெல்ஜியம் மாதிரி வெட்ட வெளியாக விட்டு வச்சுருக்காங்களான்னு தெரில. அவ்வளோதாங்க, ஃப்ரான்ஸ் உள்ளே வந்துட்டோம். ஒன்றுமே காணோம்.
சுங்கச்சாவடியும் இல்லை, சோதனை சாவடியும் இல்லை. ஃப்ரான்ஸோட எல்லை உள்ள வந்தாச்சு. இன்னும் ஒரு 1.5 மணி நேரம் அப்படியே ஓட்டிகிட்டு போனோம்னா பாரிஸோட புறநகர் பகுதியும் வந்துடும். நம்ம தங்க போகிற விடுதி வந்து Paris உள்ளே இல்லை, பாரிஸோட புறநகர் பகுதியில் இருக்குது. அங்கே போய் தங்கிட்டு பாரிஸ்க்குள்ளே நம்ம தொடர் வண்டியில் போய் உள்ளே சுற்றி பார்க்கலாம். வண்டி எடுத்துக்கிட்டே உள்ளே போகலாம். ஆனால் ரொம்ப சிக்கலான தெருக்கள், அங்கங்கே வண்டியை நிறுத்துறதுக்கு வேறு காசு வசூல் பண்ணுவாங்க. ஏன்றதை உங்களுக்கு அடுத்த காணொலியில் பாரிஸை சுற்றி காட்டும் போதே தெரியும் பாருங்கள். நாங்கள் அப்படியே வந்துட்டோம். நாங்கள் தங்க போகிற விடுதியில் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து கோழியெல்லாம் வளர்த்துட்டு இருந்தாங்க, கோழி வாத்தெல்லாம்.
பாரி, கோழி என்ன சொல்லுது? சரி வா, அப்பா கிட்ட ஓடி வந்துடுவா. அது குளிக்குது. பறந்துடுச்சா? அங்கே பாரு, அங்கே வாத்து பறக்குது பாரு. பெரிய வாத்துடா அது.
பாரி ரொம்ப நாள் கழித்து கோழியை பார்க்கறதுனால அப்படியே நின்ட்டாப்புல. ஏன்னா அவனுக்கு நம்ம ஊரில் அங்கே மாத்தூரில் கோழி பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் இங்கே Denmark வந்து ஒரு 2-3 மாதமாக கோழி இந்த மாதிரிலாம் எதுவும் பார்க்கறது இல்லைல்ல.
சேவல் தானே?
சேவல் அது.
இங்கே Denmark இல் பெரும்பாலும் இந்த மாதிரி கோழியெல்லாம் வீட்டில் வளர்க்க மாட்டாங்க யாரும். ரொம்ப அரிதனும் அரிதாக வளர்ப்பாங்க. அப்போ கூட நீங்கள் இந்த மாதிரிலாம் இதை வெளியே பார்க்க முடியாது, இப்படிலாம் இருக்காது, வெளியே தெரிகிற மாதிரி வச்சுருக்க மாட்டாங்க.
என்ன கத்துதா? அது கிட்ட வராத சொல்லுது. கோழிக்கிட்ட கிட்ட வராத சொல்லுது. சரி வா, நம்ம போகலாமா? சரி போய் பை வச்சுட்டு வரலாம் வா. நீ கோழி பாரு, பை வச்சுட்டு வந்து கோழி பாரு.
நம்ம அடுத்த காணொலியில் பாரிஸை சுற்றி பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.